வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு அதிசார பயிற்சியினால குரு பயிற்சியினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே குரு பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒன்பது நவகிரகங்கள்ல ஒரு முக்கியமான கிரகம். அந்த முக்கிய வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சிங்கிறது நடக்குங்க. ஆனா இப்ப அதிசார குருங்கிறது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆவாருங்க. அதாவது அடுத்த ராசிக்கு போவாரு. அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியில ஆல்ரெடி வந்து குரு பகவான் இருக்காருங்க. இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உச்ச பலன் நடக்கக்கூடிய ஒரு ராசிக்கு கடகராசிக்கு மாறப்போறாரு குரு. அப்படி மாறும் பொழுது ரிஷப ராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குடும்பஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறார். இந்த மூணாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சகோதரஸ்தானத்தினால உடன் பிறப்புகளால ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் விலகி ஒரு அன்பான வாழ்க்கை, அன்பான உறவு, இது மாதிரி ஒரு விஷயங்கள் சப்போர்ட், உடன்பிறப்புகளால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி ஒரு அன்பான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா அமைய போகுது. அப்படி அமையும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிசார குருகள் கட கடகராசி உச்சம் பெற்று உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்படி ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாள் நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு இருக்கும். அந்த அதிசார குரு மாறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சியில அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த அதிச அதி அதிசார குரு பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். தடப்பட்ட காரியங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தனாகி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா பூர்வீக சொத்துனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனால வந்து பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகளால சொந்த பந்தத்தினால வந்து ஆஹ் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு சுமூகமான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர்த்து வந்து பார்த்துட்டீங்கன்னா சகோதரர்ல நிறைய பேர்த்துக்கு மனக்கசப்புகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, தொழில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்கு நமக்கு வந்து சொந்த பந்தத்தினாலேயே நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, நம்மளுடைய சகோதரர் நமக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்துட்டு நிம்மதியான வாழ்க்கையா ஒரு மாறப்போகுது. அவங்க மூலியமா உங்களுக்கு நற்செய்திகள் கண்டிப்பா நல்ல முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான ஒரு அமைப்பா இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அது உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது சகோதரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா உங்களைய வந்து தப்பா நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப அவங்க உங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பு உறவுங்கிறது கண்டிப்பா கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். அது இல்லாம இந்த அதிசார குரு வந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு. ஏழாம் இடத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் அள்ளி கொடுக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணங்கிறது நடக்காம இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு திருமண யோகங்கிறது கண்டிப்பா கை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கலஸ்தரக்காரகன் வந்து ஏழாம் இடத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நடந்திருக்கும். இது என்ன வாழ்க்கை, ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க சண்டை வந்துருங்க. கணவன் பேச்சு மனைவி கேட்க முடியாது, மனைவி பேச்சு கணவன் கேட்க கேட்க முடியாம ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, மனக்கசப்புகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இதெல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசயரா அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது இல்லாம உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறாரு. அப்படி குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து உங்களுடைய அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தை வகையில ஒரு முழு பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இத்தனை நாளா வந்து ஒரு அப்பா வகையிலயோ இல்ல தாத்தா வகையில வரக்கூடிய சொத்துக்கள் முடக்கமாயிருந்தாலுமே கூட பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே விலகி கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வந்து அதிகமா கொடுத்துருக்கும். நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நம்மளால இருந்திருக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். மருத்துவங்களால ஏற்படக்கூடிய மாற்றங்களால நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா என்ன தொழில் பண்ணலாம்னே தெரியாம இருந்திருப்பீங்க. அது ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் சம்மந்தப்பட்டது, கலை உணர்வு சம்மந்தப்பட்டது, மியூசிக் சம்மந்தப்பட்டதை ரொம்ப லைக் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் தடப்பட்ட ஒரு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக கரெக்டான தொழிலுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அந்த தொழில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்களாக இருக்கட்டும், வெளிநாடு பயணங்கள் இருக்கட்டும், நிறைய பேர் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு அவசரப்பட்டு நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுமே, நம்ம கரெக்டான ஒரு முடிவு எடுக்காமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு வந்துட்டு நம்ம சொந்த பந்தத்தை பார்க்க முடியல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறோம், அதுக்கான பலன் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இப்போ நல்ல முன்னேற்றங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் வேண்டாம், பழையபடி ஜாபுக்கு போயிடலாமா, இல்லை பார்ட்னர் சார்ந்து தொழில் பண்ணலாமா, இல்லை ஏதாவது வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்குழப்பத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே நிரந்தரமான முடிவுங்கிறது கட்டாயம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது, லாபஸ்தானத்தில் குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக வந்து தடப்பட்ட காரியங்கள், வருமானமே இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில நல்ல வருமானமும் உயர் பதவிகளும் மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது நீங்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தடங்களாச்சோ, என்னென்ன விஷயங்கள் நடக்காமல் போச்சோ அது எல்லாம் மறுபடியும் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். அது நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி வந்து வாகனங்கள் யோக அமைப்பும் அதெல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடன் தொல்லைகள் வந்து கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை நீங்கள் அதிகமாக தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே நீங்கள் வந்து எல்லாமே எடுத்துட்டு கடைசியில் வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அவங்களுக்குமே இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கடன் தொல்லைகள் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்கள் கண்டிப்பாக உருவாகும். இது வந்து நம்ம ஒரு பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்குங்க. இதே தன்னுடைய சுயஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்து அந்த குரு உங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி கிரகமா உச்ச கிரகமா இருந்து அதனோட திசை உங்களுக்கு நடக்கும் பொழுது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்லா உங்களுடைய முழு விளக்கமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.